அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஓர் உபதேசம். அல்லாஹ் தனது படைப்பு பணியை நிறைவு செய்த பிறகு தன்னிடமுள்ள அரியாசனத்தின் மீது என் கருணை என் கோபத்தை முந்திவிட்டது என்று எழுதினான் என ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அறிவிப்பவர் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு. நூல் புகாரி, ஹதீஸ் எண் ஏழாயிரத்து நானூற்று இருபத்து இரண்டு. அன்புள்ள சகோதர சகோதரிகளே, அல்லாஹ் அளவற்ற அருளாளன், நிகரற்ற அன்புடையவன் என்பதை உறுதி செய்யும் விதமாக இந்த ஹதீஸ் அமைந்திருக்கின்றது. ஏனென்றால் எல்லா படைப்புகளையும் படைத்து முடித்த பிறகு தன்னுடைய அரியாசனத்தின் மீது அல்லாஹ் எழுதிய வாசகமே இதற்கு ஆதாரமாக இருக்கின்றது. தனது கருணை தனது கோபத்தை முந்திவிட்டது என்ற வாசகத்திலிருந்து அல்லாஹ் கோபப்படுவதை விட அதிகமாக கருணை காட்டக்கூடியவன், அதாவது தன் படைப்பினங்கள் தனக்கு எதிராகவும் தன்னுடைய கட்டளைக்கு மாற்றமாகவும் நடக்கும் பொழுது அவர்கள் தன்னிடம் வருந்தி மன்னிப்பு கேட்டால் கோபப்படுவதை விட்டுவிட்டு தன்னுடைய கருணையை கொண்டு அவர்களை மன்னிப்பவன் என்பதை விளக்கும் விதமாக அமைந்திருக்கின்றது. அல்லாஹ்வின் கோபத்தை விட்டு பாதுகாப்பு பெற்று அவனுடைய கருணைக்கு தகுதியான மக்களாக நம்மை நாம் ஆக்கிக் கொள்ள முயற்சிக்க வேண்டும். வாஹிரு தவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.